இப்போ 3 படம் ஃப்ளாப்னா ஒருத்தர் ஊரை விட்டே ஓடி போயிடுவான். இந்த மனுஷன் ஏன் 3 படம் ஃப்ளாப் ஆச்சுன்னு அதுக்கான காரணங்களை கண்டுபிடிச்சி அதுக்காக கொஞ்சம் பொறுமையாக இருந்து 1940 வந்து பிரகதி ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோவை அட்மிரால்டி ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் ரிமூவ் பண்ணிட்டாங்க. மந்தவெளி இருந்துச்சு அட்மிரால்டி ஹோட்டல்னு, அதுதான் பிரகதி ஸ்டுடியோட இருந்திருக்கு. அந்த பிரகதி ஸ்டுடியோவை தயார் பண்ணி முத முதல்ல பூகைலாஸ்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படம் ஹிட் ஆகுது. அந்த படம் ஹிட் ஆனும் 1945 நடிகர் லட்சுமியோட அம்மா பேர் ருக்மணின்னு பேர், குமாரி ருக்மணி பேர். இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்காமல் குழந்தை பெற்றாங்க. கடைசி வரைக்கும் குமாரி ருக்மணியே பேர். அதாவது எஸ்.எஸ். வாசன் கேட்டார், ஏன்பா குமாரின்னு போட்டால் சரியாக இருக்குமான்னு கேட்டார். போட்டால் என்ன பிரச்சனை? அவங்க குழந்தை பெற்றிருக்கா ஐயா, லட்சுமி பொண்ணு இருக்கா, அப்போ குமாரின்னு போடணும். அப்போ பேசாமல் திருமதி திருமதி யார் புருஷன் போடுறது பிரச்சனை வருது. இது பிரச்சனையே வேண்டாம், குமாரி குமாரி ருக்மணினே போடணும். குமாரி ருக்மணின்னு போட்டு அந்த குமாரி ருக்மணி டிஆர் மகாலிங்கம் நடித்த படம் ஸ்ரீவள்ளி, அது வந்து சூப்பர் ஹிட் படம்.
சுய வாழ்விலும் பொது வாழ்விலும் கலங்கரை விளக்கமாக ஒரு நடமாடும் கூகுளாக எப்போதும் விளங்கும் திரைஞானி திரு சிவகுமார் ஐயா அவர்களை விழா சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். ராணிமைந்தன் பிகாம் முடித்து சிஏ முடித்து ரிசர்வ் பேங்கில் 32 வருஷம் வேலை பார்த்துருக்காருங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. லண்டன் பிபிசியோடைய தொடர்பு இருந்திருக்காரு, ஆஸ்திரேலியா வானொலியோடையும் ஒரு தொடர்பு இருந்திருக்காரு. அது ஒரு 7 வருஷம் 15 வருஷம் இருந்திருக்காரு. 25 ஆண்டுகள் 3000 பேரை பேட்டி எடுத்திருக்கிறாரு. 40 ஆளுமைகளை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. நான் வந்து அவர் தனிப்பட்ட வாழ்க்கை பற்றி நான் கவலைப்படலை. இந்த 40 ஆளுமைகளை இந்த மனிதர் பேட்டி எடுத்து புத்தகமாக போட்டது தான் இந்த மண்ணுக்கு அவர் செய்த மிகப்பெரிய மரியாதையாக நான் பார்க்குறேன். அது 40 பேரையும் சொன்னால் அப்புறம் புத்தகத்தை வாங்கி படிக்க மாட்டேங்க. ஒரு 3 பேரை பற்றி மட்டும் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒருத்தர் வாசே குழந்தைசாமி அப்படின்னு, அது அவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாதவர். அவர் வந்து மதுரை காமராஜ் பல்கலைக்கழகம், இந்திரா காந்தி திறந்தவெளி பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகத்தில் 3 முறை துணைவேந்தராக இருந்த ஒரு மனிதர். கரக்பூர் ஐஐடியில் படிச்சிருக்காரு. அமெரிக்கா இல்லினாய்ஸ் பல்கலைக்கழகத்தில் போய் படித்தவர். நீதியியல் தொழில்நுட்பத்தில் பெரிய நிபுணர். அது என்னென்னு எனக்கு தெரியாது, நீதியியல் தொழில்நுட்பமே எனக்கு என்னென்னு தெரியாது. அது நிபுணராகி உலகளவில் 7 பேர், உலகத்திலேயே 7 பேர் தான் பெரிய மேதைகள், அதில் இவர் ஒருத்தர். அந்த மனிதனுடைய வாழ்க்கை வரலாற்றை ஆடு மேய்ப்பதில் துவங்கி அண்ணாமலை பல்கலை தாண்டி அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார். அவர் ஏன் எனக்கு பிடிக்குதுன்னா, அவர் எங்கள் ஊர்க்காரர், அவரோட நிறைய தொடர்புண்டு.
2 நாளைக்கு முன்னாடி முந்தாள் அவர் பிறந்து வளர்ந்த அந்த வாங்கல்ங்கிற ஊர் பக்கம் நான் ஒரு கண்டோலன்ஸுக்கு போயிட்டு வந்தேன். அங்கே போகும்போது இவர் ஞாபகம் வந்துச்சு. இவ்வளவெல்லாம் தகுதி உள்ள மனுஷன் எங்கே வாங்கல்னு ஒரு சின்ன கிராமம், மழையே பெய்யாதான், மழை பெய்யாத ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துக்கு வந்தால் விவசாய கூலி இருந்திருக்காரு. சின்ன பள்ளிக்கூடத்தில் படித்தார். நாங்கள்லாம் அந்த காலத்தில் அப்படி தான் தெருவிலிருந்து மண்ணை அள்ளிட்டு வந்து முன்னாடி குவிச்சிட்டு அதை சதுரமாக்கி அதில் ஆனா அவனா எழுதி படித்தவங்க. அப்படி எத்தனை பேருக்கு இங்கே அப்படி உங்க தேடணும். எங்கள் தலைமுறையெல்லாம் வந்து தெருவிலிருந்து மண் அள்ளிட்டு வந்து முன்னாடி குவிச்சு சதுரமாக்கி அதில் நாள் காட்டி வரல ஆனா அவனா. இது எனக்கு முன்னாடி 10 ஆண்டுக்கு முன்னாடி போட்டவர் வாசை குழந்தைசாமி. அதுக்கப்புறம் வந்து 40 அடி 50 அடி ஆழ கிணறுலாம் காஞ்சி போன பூமியெல்லாம் படிகளை கிணத்துக்குள்ளே படியில் கீழே இறங்கி குடத்துல போய் ஒரு குடம் தண்ணியை மேலே 40 அடி மேலே கொண்டு வந்து வீட்டில் ஊற்று வரோம். அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்காரு. ஹரிக்கேன் லைட் வெளில அப்துல் கலாம் அதே மாதிரி தான் ஹரிக்கேன் லைட் வெளிச்சத்தில் தான் படித்தவர். அப்புறம் திண்ணை பள்ளிக்கூடத்தில் வந்து 4ஆம் கிளாஸ் முடிஞ்சது. அதுக்கப்புறம் அந்த ஊரில் வேறு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்கும் போது ஒரு 50 ஆடு இருந்துச்சான், வெள்ளாடு குட்டி 50 ஆடு இருந்துச்சான். ஆடை கூட்டி போய் மேய்க்கிற வேலையை பண்ணியிருக்காரு. யாரு? இந்த வைஸ் சான்சலரு. சின்ன வயசில் 50 ஆடுகளை கொண்டு போய் காடுகளில் மேய்ச்சிட்டு சாயங்காலம் கூட்டி வர வரோம். அதுக்கப்புறம் மேற்கொண்டு படிக்கணும் வரும்போது தென்னிலை, நேற்று போர்டு பார்த்தேன், தென்னிலையிலிருந்து கரூர் 30 மைல் எழுதியிருக்காரு. நான் நேற்று பார்க்கும்போது 27 மைல் போர்டு போட்டிருந்து 30 மைலுக்கு அவங்க சித்தப்பா வந்து சோளம் மூட்டையை வந்து வண்டியில் கட்டை வண்டியில் போட்டு இங்கேருந்து கரூர் கொண்டு போகிறான். அந்த கட்டை வண்டியில் ஏறி போய் கரூரில் படிச்சிருக்காரு. 1939 45 வரைக்கும் அந்த ஸ்கூல் டேஸில் மொத்தமே எப்பவுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவாராம். எப்பவுமே ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குவார். 8ஆம் கிளாஸ்லேயே ஸ்காலர்ஷிப் வாங்கியிருக்கிறாரு. அவ்வளோ சின்ன வயசுலேயே 1.5 கிலோமீட்டர் தினம் நடந்து போய் கோதாப்பட்டியில் எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை தேத்தி வச்சார். பாடி பில்டரில் பட் உடம்பு சேர்த்து வச்சிருக்காரு. நம்பவே முடியல. 65 வருஷம் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. ஒரு தடவை கூட சளி காய்ச்சல் லீவே போடல. கேள்விப்பட்டீங்க எங்கேயாவது? 65 சர்வீஸ் பண்ணாம ஒரே ஒரு நாள் கூட சளி காய்ச்சல் லீவே போடல. அப்படி வாழ்ந்து முடிந்த மனிதன். அந்த மனிதனை பற்றி இவர் அந்த புஸ்தகம் எழுதியிருக்காரு. நெகிழ்ச்சியான புஸ்தகம் அது. அது நிறைய பேர் வாங்கியிருக்க மாட்டாங்க. நான் வாங்கும்போது அவ்வளோ நெகிழ்ச்சி. அந்த அடுத்தது அப்பச்சி ஏவிஎம் செட்டியார். ஏவிஎம் செட்டியாரெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ண முடியாது. ஒரு 1907 பிறக்கிறாரு. 1932 வந்து சரஸ்வதி ஸ்டோர்ஸ்னு ரெக்கார்டு பிளேட்டில் விற்கிற கிராம்போன் ரெக்கார்டு விற்கிற கடை வச்சுருக்காரு. 1934 அல்லி அர்ஜுனா, ரத்னாவளி, நந்தகுமார் 3 படம் தயார் பண்ணுறார். 3 படம் ஃப்ளாப். இப்போ 3 படம் ஃப்ளாப்னா ஒருத்தர் ஊரை விட்டே ஓடி போயிடுவான். இந்த மனுஷன் ஏன் 3 படம் ஃப்ளாப் ஆச்சுன்னு அதுக்கான காரணங்களை கண்டுபிடிச்சி அதுக்காக கொஞ்சம் பொறுமையாக இருந்து 1940 வந்து பிரகதி ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோவை அட்மிரால்டி ஹோட்டல்னு ஒரு ஹோட்டல் ரிமூவ் பண்ணிட்டாங்க. மந்தபடி இருந்துச்சு அட்மிரால்டி ஹோட்டல்னு. அதுதான் பிரகதி ஸ்டுடியோவாக இருந்திருக்கு. அந்த பிரகதி ஸ்டுடியோவை தயார் பண்ணி முத முதல்ல பூகைலாஸ்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த படம் ஹிட் ஆகுது.
அந்த படம் கிட்டானும் 1945 நடிகர் லட்சுமியோட அம்மா பேர் ருக்மணின்னு பேர், குமாரி ருக்மணி பேர். இந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்காமல் குழந்தை பெற்றாங்க. கடைசி வரைக்கும் குமாரி ருக்மணியே பேர். அதாவது எஸ்.எஸ். வாசன் கேட்டார், ஏன்பா குமாரின்னு போட்டால் சரியாக இருக்குமான்னு கேட்டார். போட்டால் என்ன பிரச்சனை? அவங்க குழந்தை பெற்றிருக்கா ஐயா, லட்சுமி பொண்ணு இருக்கா, அப்போ குமாரின்னு போடுங்க. அப்போ பேசாமல் திருமதிமா திருமதி யார் புருஷன் போடுறதுன்னு பிரச்சனை வருது. சரி பிரச்சனையே வேண்டாம், குமாரி குமாரி ருக்மணின்னு போடணும். குமாரி ருக்மணின்னு போட்டு அந்த குமாரி ருக்மணி டிஆர் மகாலிங்கம் நடித்த படம் ஸ்ரீவள்ளி, அது வந்து சூப்பர் ஹிட் படம். அதுக்கப்புறம் வந்து பா நீலகண்டன் ஒரு நாடகம் எழுதி சென்னை ஒற்றைவாழ நாடகம் போயிட்டுருக்கு, நாம் இருவர் நாடகம் போயிட்டுருக்கு. அந்த நாடகத்தோட அடிநாதமே பாரதியார் பாடல்கள் தான். அதை வந்து படமாக எடுக்கலாம் அப்படின்னு முடிவு வரும்போது இல்லை இல்லை லீகல் ரைட் பிரச்சனை வந்துடும், பாரதியாருடைய குடும்பத்தை தேடி கண்டுபிடிச்சி பாரதியார் பாடலுக்கு ரைட்ஸுக்கு பணம் கொடுத்து வாங்கிக்கலாம் அப்படின்னு தேடும்போது பாரதியார் குடும்பம் வந்து வறுமையில் விற்றுட்டாங்க. பாரதியார் குடும்பம் விற்றுட்டாங்க. அதை வாங்கின மனுஷன் ஒரு பெரிய மனுஷன், கேவலம் இந்த பாரதியார் பாட்டை ஸ்டார்டிங் சொன்னார்ல நம்ம வைத்தியநாதன், அந்த மொத்த பாரதியார் பாட்டையும் 600 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. கற்பனை பண்ணி பாருங்க, வெறும் 600 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இந்த 600 ரூபாய்க்கு விற்று சுராஜ் மல்னு ஒரு சேட்டு வாங்கி வச்சுருந்துருக்கான். இவர் நேராக போய் கேட்டோடனே இந்த மாதிரிப்பா பாரதியார் கவிதைகள் நான் நாட்டு நம்ம விலைக்கு வாங்கிக்கிறேன்னு அந்த ஆள் தெரிஞ்சுட்டா இது பெரிய மீன் நிறைய காசு கிடைக்குன்னு சொல்லிட்டு நான் கொடுக்க முடியாதுன்ட்டான். சரி எவ்வளவு தான் கேட்பேன், 10,000 ரூபா கொடுத்து அதை வாங்கி அந்த நாமருவ படத்தில் அந்த பாட்டெலாம் ஆடு பொம்மை படி பாடு வரும் அச்சமில்லை அச்சமில்லை எல்லா பாட்டையும் இவர் பயன்படுத்துகிறாரு. நாடு சுதந்திரம் அடையுது. நாடு சுதந்திரம் அடைக்கு முன்னாடி ஓமந்தூரார் நம்ம நாடு சுதந்திரம் அடை கொஞ்சம் முன்னாடியும் நாடு சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு 2 வருஷம் 2.5 வருஷம் தான் அவர் ஓமந்தூரார் வந்து முதலமைச்சராக இருக்கார். அவர்கிட்ட போய் டி.கே. சண்முகம், ஏபி நாகராஜன், மா போசி எல்லாம் போய் பாரதியார் கவிதைகளை நாட்டுடைமையாக்கணும், அது இப்போ இந்த மாதிரி ஏவிஎம் செட்டியார்கிட்ட இருக்கிற உடனே பாருங்கள் எவ்வளோ பெரிய மனுஷன் முதலமைச்சர் செட்டியார், நான் எப்போ வந்தால் உங்களை பார்க்கலாம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்கிறாரு. நீங்கள் முதலமைச்சர் என்ன வந்து பார்க்கல, நான் வந்து பார்க்குறேங்க அப்படி. இல்லை இல்லை எனக்கு தானே காரியம் பண்ண, நான் தானே வரணும். இல்லை இல்லை நான் வரேன்னு போகிறாரு. இந்த மாதிரி பாரதியார் கவிதைகளை நாட்டுடைமையாக்கணும், அதுக்கு எவ்வளோ வேணும், ஒரு சல்லி பைசா வேண்டாம் என்று அந்த பாட்டை வந்து அப்படியே கொடுத்தாங்க. நீங்கள் வந்து அந்த பாஞ்சாலி சபதம் ஒரு பிளாக் இருக்குது இல்லை, இந்த பாஞ்சாலி சபதத்தில் இந்திரபிரஸ்தத்துக்கு போனால் இந்திரபிரஸ்தத்தில் தர்மருக்கு ஏகப்பட்ட மரியாதைகள் பண்ணுறதை பார்த்து தாங்க முடியாமல் வீட்டுக்கு வந்து சகுனி மாமா கிட்ட துரியோதனன் புலம்புற மாதிரி ஒரு பாட்டு எழுதியிருப்பான் பாரதி. எண்ணிலாத பொருளின் குவையும் யாங்கனும் செல்லும் சக்கர மாண்பும் மண்ணில் ஆர்க்கும் பெறர தாமோர் வார்க்கடல் பெரும் சேனை வாங்கே விண்ணில் இந்திரன் துய்ப்பன போன்று வேண்டும் இன்பமும் பெற்றவனேனும் கண்ணிலா திருவிராட்டன் மைந்தன் காந்தனின் சொன் என்னம கேளீர். பாண்டவர் முடியோத்தே இந்த பார்மீசை உலவின் நாள் வரை நான் ஆண்டதோர் அரசாமோ இந்த ஆண்மையும் போலும் ஒரு பொருளாமோ காண்டகு வில்லடைவும் அந்த காலை அர்ச்சுனன் கண்களிலும் மாண்டகு திரள் வீமன் தட மார்பிலும் எனர்கள் வரைந்துள்ளது. இந்த மாதிரி பாஞ்சாலி சபதம் படிச்சிங்கன்னா பைத்தியம் பிடிச்சிருக்கும். இந்த மொத்த பாட்டையும் வந்து கேவலம் 600 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. இது 10,000 ரூபாய்க்கு வாங்கி நாட்டோட. இன்றைக்கி நம்மெல்லாம் அதை படிக்கிறதுக்கு காரணமே ஏவி செட்டியார் செஞ்ச புண்ணியம்.
அந்த மனிதன் வந்து 45க்கு அப்புறம் 47ல் இந்த படம் வருது. அப்புறம் நாடு வந்து இந்த செகண்ட் வேர்ல்டு வார் டைம் வந்தோடனே வேறு வழி இல்லாமல் காரைக்குடிக்கு போய் படம் எடுக்கிறார். வேதாள ஒரு படத்தை இங்கே ஸ்டார்ட் பண்ணுறார் மெட்ராஸில். ஸ்டார்ட் பண்ணிட்டு அங்கே போய் மிச்சத்தை வந்து காரைக்குடி தேவக்கோட்டை ரஸ்தான் ஒரு பகுதியில் படத்தை முடிக்கிறாரு. இப்போ அது வந்து ஒரு பாட்டான பெட்டான்ட்டு ஜெமினி உதயசங்கர்கிட்ட லலிதா பத்மினி திருவாங்கூர் சகோதரர் ராஜாவோட குடும்பம், லலிதா பத்மினி குடும்பம் ராஜா குடும்பம் சம்மந்தப்பட்டவங்க. அவங்க வந்து கல்பனா ஒரு படத்துக்காக மெட்ராஸ் வந்து உதயசங்கர் டான்ஸ் மாஸ்டர்கிட்ட டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க. அதை ஏமிச்சிட்டே போய் பார்த்துட்டு இந்த பொண்ணுகளை வந்து படத்தில் நம்ம யூஸ் பண்ணாமல் போய் கேட்டோடனே நாங்கள் வந்து நடிக்கிறலாம் மாட்டோம், டான்ஸ் வேணால் ஆடுறோம் அப்படிங்கிறாங்க. சரி, டான்ஸ் ஆடின கொட்டி வந்து அந்த படத்தை முதன் முதலாக லலிதா பத்மினியை தமிழ் சினிமாவரே அறிமுகப்படுத்தி ஏவிஎம் செட்டியார் படங்கள்லாம் அப்புறம் முத முதல்ல அறிமுகப்படுத்துன்னு அவர் தான் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் மெட்ராஸ் வந்து ஸ்டுடியோ கட்டுறார். ஸ்டுடியோ கட்டி 1949 வந்து வாழ்க்கை ஒரு படம் ஏவிஎம் செட்டியார் டைரக்ட் பண்ணுவார். அவர் வைத்தியன் மேலே அறிமுகப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் வந்து பராசக்தி படம் 1952 சிவாஜி எஸ்எஸ்ஆர் அறிமுகப்படுத்துகிறாரு. களத்தூர் கண்ணம்மாவில் கமல்ஹாசன் அறிமுகப்படுத்துறாரு. 1964 ஏவிஎம் ராஜன் அறிமுகப்படுத்துறாரு. 65 இந்த சின்ன பையனை அறிமுகப்படுத்துகிறாங்க. 1965 காக்கமுகங்கள் படத்தை அறிமுகப்படுத்துறாரு. அதில் துக்கடா வேஷம், அது ரொம்ப அவமானப்பட்டு நான் அழுதேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அடுத்து 68 வந்து உயர்ந்த மனிதன் ஒரு படம். இன்றைக்கி தமிழ் சினிமாவில் நீங்கள் 100 மிகச்சிறந்த படம் எடுத்தீங்கன்னா அது ஒரு படம் வந்து உயர்ந்த மனிதன். அந்த மாதிரி படம் எத்தனை தடவை பார்த்தீங்கன்னாலும் அது எமோஷனலாக இருக்கும். அந்த படத்தை எனக்கு ஒரு சத்தியமூர்த்தி ஒரு கேரக்டர் கொடுத்து நடிக்க வச்சாங்க. அப்படி ஒரு மகத்தான மனிதன். அந்த மனிதனுடைய ஸ்டுடியோவில் நடிக்காத நடிகர் கிடையாது. நீங்கள் சிவாஜி எடுங்க, எஸ்எஸ்ஆர் எடுங்க, எம்ஜிஆர் அன்பேவார் நடிச்சிருக்காரு. அவர் நடிக்காத நடிகர் கிடையாது, அவங்க நடிகைகள் கிடையாது, மியூசிக் டைரக்டர் கிடையாது. அப்படி ஒரு மகத்தான மனிதர். அவர் வரலாற்றை இதில் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்தது எம்எஸ் விஸ்வநாதன். என்ன புஸ்தகம் சார் அது? அதாவது மற்ற புஸ்தகம் படித்தேன், பட் எம்எஸ் தான் படித்தேன், ஆடி போயிட்டோம். அந்த மாதிரி ஒரு மனுஷன் கலைஞனாக இருக்கிற வேறு மனிதாபிமானம்னா நீ எம்எஸ் விஸ்வநாதன் ஒரு ஆள் நீங்கள் பார்க்கவே முடியாது. வீரபிமன்யன் படம், அந்த படம் வந்து 1948 வருது. அந்த ஷூட்டிங் வந்து ஒரு 2 வருஷம் முன்னாடி ஆரம்பிச்சிருப்பாங்க. ஒரு பையன், ஆஃபீஸ் பையன் வேலை பார்த்துருக்காங்க. அந்த ஹார்மோனி பெட்டி அதில் தொடச்சி கடிச்சு வச்சு டேபிள் ஆக்களை க்ளீன் பண்ணி வச்சுட்டு டீ காஃபி மியூசிக் டைரக்டருக்கு வாங்கி கொடுக்க வேறு ஒரு பையன். அவன் சம்பளம் 20 ரூபா. அந்த 20 ரூபாய்க்கு அந்த ஆஃபீஸ் பையன் வேலை பார்த்துட்டு இருக்கிறான். அந்த படம் வந்து வீரமணி ஒரு படம். அந்த படத்துக்கு ஒரு பாட்டு கம்போஸ் பண்ணுறாரு. 3 நாள் ஆகி கூட ஒரு டியூன் செட் ஆக மாட்டேங்குது. புது வசந்த மாமே வாழ்வின்னு ஒரு பாட்டு, என்னடா அது அப்படின்னு சொல்லி கடுப்படிச்சு போயிட்டாரு. போனதுக்கப்புறம் 3 பசங்க தொக்கடா பசங்க, ஒருத்தன் 19 வயசு, ஒருத்தன் 16, 15 வயசு, எல்லாம் ஆஃபீஸ் பாய்ஸ். அந்த பெரிய பையன் என்ன பண்ணிருக்கான், அந்த ஹார்மோனியம் பெட்டி எடுத்துக்கிட்டே நான் ஒரு டியூன் போட்டு பாருங்களா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து நைட்டு உட்காந்து ஒரு டியூன் போடுறான். அந்த 3 டியூன் போட்டு செட் பண்ணோடனே மறுநாள் காலைல வந்து பார்க்குறா மியூசிக் டைரக்டர் ஹார்மோனியம் போட்டு பொசிஷன் மாதிரி இருக்குது. டேய் ஹார்மோனியம் போட்டு நீங்கள் தான் வச்சு எவன்டாங்க மாற்றி வச்சுவேன் அப்படின்னு ரெண்டாவது பையன், சார் நேற்று நைட்டு இவன் ஒரு டியூன் போட்டான் சார்னா. ஹாய் பெட்டி அந்த பிச்சு விடுவோம் ராஸ்கல், என்ன நினச்சிருக்கீங்க?
என்னடா டியூன் போட்டேன், வாசி காட்டு வாசி காட்டுனா சைலண்ட் ஆகிட்டார். நேசா நீ தான் போட்டேன்னு சொல்லாத, இது என் பேரில் வச்சு நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். மறுநாள் ரெக்கார்டிங் பண்ணிட்டார். இந்த ஆஃபீஸ் பையன் போட்ட டியூன் வச்சு ஒரு ரெக்கார்டு பண்ணிட்டார். ரெக்கார்டு பண்ணதுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழித்து வேறு என்னடா வச்சுருக்கிற அப்படின்னாரு. வேறு 4-5 டியூன் வாசிச்சு காட்டினா வேறு படங்களுக்கு இவன் இந்த பையன் ஆஃபீஸ் பையன் போட்ட டியூனில் வேறு 2 படங்களுக்கு பாட்டு ரெக்கார்ட் பண்ணியாச்சு. படம் ரிலீஸ் ஆச்சு, ஹிட்டு. படம் ஹிட்டாச்சு. இவன் பேர் சொல்லு, உன் பேர் சொல்லு நம்ப மாட்டாங்கடா அப்படின்ட்டு இவர் தான் பேரே சொல்லிட்டு இருக்காரு. இப்போ ஸ்டுடியோ வந்து ஷிஃப்ட் ஆகி போய் அங்கேருந்து நேரம் நெப்டியூன் ஸ்டுடியோவுக்கு அந்த அக்ரிமெண்ட் முடிஞ்சு போச்சு. ஜூபிட்டர் இருந்து அவங்க அப்படியே ஷிஃப்ட் பண்ணி மெட்ராஸ் நெப்டியூனுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. எல்லாம் அங்கே புறப்பட்டு வரும்போது கேமரா லைட்டு மைக்கெல்லாம் வந்துட்டு இருக்கு. வந்து நேராக அந்த மியூசிக் டைரக்டர் ஓடினார். ஓடி போய், முதலாளி முதலாளி நீங்கள் வாங்க, நீங்கள் எதை வேணால் விட்டுட்டு போங்க, இந்த பொடி பயிரை விட்டு போயிடாதுங்க, இவன் தான் பைரம் வைடூரிய புஷ்பராகம் கோமேதகம்னு. என்னென்ன நம்ம 4 படத்தை ஹிட்டாச்சுல்ல, அந்த டியூன் போட்டு இந்த பொடி பைய போட்டுனான் அப்படியா அப்படின்னு அவங்களுக்கு ரத்த கண்ணீர் வடிக்கிறான் அந்த பையன். அவன் தான் எம்எஸ் விஸ்வநாதன். அந்த music director SM Subbaiah Naidu Madras வந்தான். மெட்ராஸ் வந்தோடனே முதல்ல ஜெனோவா படத்துக்கு, முதல் படம் ஜெனோவா படத்துக்கு வந்து ஒரு எம்எஸ்வி மியூசிக் போடுறாரு. மியூசிக் போட்டு ரெக்கார்டு பண்ண போகிறதுக்குள்ளே வந்து எப்பயோ விஷயம் தெரிஞ்சு எம்ஜிஆர்லாம் மாஸ் சம்பளத்துக்கு இருந்தார். எங்கே ஜூப்ளி சொல்லி எம்ஜிஆர், நம்பியார், எஸ்வி சுப்பையா எல்லாருமே மாஸ் சம்பளத்துக்கு இருந்தவங்க தான். அவங்க இவங்க முதலாளி இவர் சாதா கூலியாளு மாதிரி அவங்க. அங்கே பார்த்துட்டு இந்த ஆஃபீஸ் பையன் இந்த பையன் அவன் மியூசிக் போட்டுக்கலாம், நான் உடுப்பு வேண்டாப்பா, நான் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற உடனே அவர் பிடிச்சி ஸ்ட்ராங் ஆகிட்டார். நீ நடிக்காமல் போனால் பரவாயில்ல, இந்த பையனை விட மாட்டேன்ட்டார். அப்போ ரெக்கார்ட் பண்ண பாட்டை போட்டு எம்ஜிஆர் கேட்டு இந்த பையன் அட்ரஸ் கொடுங்க நேரம் மந்தவெளிக்கு போய் அடைஞ்சான் முதலை தெரு அப்படின்னு வீட்டு போய் மாடிக்கு போனால் கூரை காக்கா குடி தான் கூரை வீடு போட்டு அதில் அந்த பையன் இருக்கான். போய் கட்டி பிடிச்சிட்டு என்னடா மியூசிக் போட்டிருக்க, என் வாழ்நாள் முழுக்க இனிமேல் நீ தான் மியூசிக் இருக்காரு. அப்படி பேர் வாங்குவேன். அப்புறம் நௌஷாத்துங்கிறது நீங்கள் இப்போ நம்ம இளையராஜா கொண்டாடுறோம், ரஹ்மான் கொண்டாடுறோம், எம்எஸ்சி கொண்டாடுறோம் இல்லையா, அது மாதிரி ரஹ்மானுங்கிறவர் இவங்க எல்லாமே பீஷ்மர். அந்த ரஹ்மான் மியூசிக் வந்து ஹிந்தியில் வந்துச்சுன்னா பைத்தியம் முடிச்சிடும் எம்எஸ்விக்கு. அப்போ அந்த ஆஃபீஸ் பாயாக இருக்கிறான். ஆஃபீஸ் பாயாக இருக்கும்போது ஒரு எத்தாப்புல ஒரு மலையாளி கடையில் அடிக்கடி ரஹ்மான் மியூசிக் போடுவாங்களாம். இவர் போய் ஒரு எத்தாப்புல பாட்டில் உட்காந்துட்டு 8 மணி நேரம் 6 மணி நேரம் உட்காந்து பாட்டுலாம் கேட்பாராம். அப்படியே கேட்டு கேட்டு ரொம்ப எமோஷனல் பைத்தியம், ரஹ்மான் கடவுள் அவனுக்கு அப்படி பைத்தியம் முடிச்சிருக்கான். இதுக்கப்புறம் பெருசாக ஆகிட்டாரு. பெருசாக ஆன உடனே பேசி மியூசிக் ஆகிட்டார். பாம்பே சண்முகம் அந்த காலில் கச்சேரி வைக்கிறாங்க. ஏஎல் சீனிவாசன் தான் அவருக்கு கான்ட்ராக்டு. அப்பா உனக்கு இந்த கச்சேரி வைக்கிற உங்களுக்கு எவ்வளோப்பா செலவு கொடுப்பா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு பணம் கொடுக்கறதுல அப்புறம் வேண்டாங்க, நௌஷாத் என் தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ண போது காசு வேணான்ட்டாங்க. உடனே அடடா அப்படியே சொன்னாலும் நேராக போய் நௌஷாத்தை பார்த்துருக்காரு. நௌஷாத்தோட அன்னைக்கு எனக்கு ரொம்ப பிஸியாக இருக்கிறேன், இவ்வளோ தூரம் நீங்கள் வேண்டி கேட்டுக்கிறீங்க, முடிஞ்சால் ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு போகிறேங்கிறாரு. அங்கே போனால் லதா மங்கேஷ்கர் இருக்கார், சங்கர் RD Burman, SD Burman, Shankar Jaikishan, அத்தனை பேர் இருக்காங்க. அவ்வளோ பேர் ஃப்ரெண்டோட உட்காந்துருக்காங்க. இவர் வராரு, வந்து நௌஷாத் உட்காந்தாரு.
5 நிமிஷம் போனவர் இன்டர்வல் வரைக்கும் போயிட்டு இருக்குது. அந்த ஆள் எழுந்து போகவே இல்லை. இன்டர்வலில் நௌஷத்தை மேலே கூப்பிட்டாங்க, போனார், ஆசீர்வாதம் பண்ணார். நல்லா தலையை தொட்டு என்ன ஆசைப்பட்டானோ அதே மாதிரி தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணார். பண்ணிட்டு ஒரு பையிலேருந்து எடுத்து குப்புன்னு கொட்டினார். பூரா எம்எஸ் விஸ்வநாதன் ஒரு 25 வருஷமாக நௌஷாத்துக்கு இருந்த கடிதங்கள் கற்பனை பண்ணி பாருங்க. 25 வருஷமாக எம்எஸ் விஸ்வநாதன் நௌஷாத்துக்கு இருந்த கடிதங்களை சேர்த்து வச்சிருந்து ஒரு பையில் போனால் தலையில் போடுறாரு. விஸ்வநாதன் தலையில் போட்டு நீ எழுதுன லெட்டரா, அந்த படிக்கும் போதே இவ்வளோ நுணுக்கமாக வந்து ராகங்களை பற்றி எழுதுறான், இவன் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு மெலடி கிங் அப்படின்னு அவனுக்கு டைட்டில் கொடுக்குறாரு. அதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி இசைஞானி இது உலக சிம்பனி பண்ணியிருக்காரு, உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு கூட்டம் இருந்திருக்குது. அந்த இசைஞானி என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? எனக்கு மானசீக குரு எம்எஸ் விஸ்வநாதன் தான். நான் அவருக்கு எதாவது மரியாதை பண்ணால் இந்த நான் சம்பாதிச்ச பேர் போல் எல்லாத்தையும் அவர் காலடியிலே வைக்கிறேன் என்று சொல்லி முடிச்சிருக்கார். இந்த மாதிரி 3 பேரை பற்றி இல்லை, 30 பேரை பற்றி இருக்கான். இவர் பல்லாண்டு பாடவும் என்று வாழ்த்தி விடுகிறேன். நன்றி வணக்கம்.
ஆத்மார்த்தமான தங்களின் வாழ்த்துகளுக்கு எங்கள் ஆழ் மனதிலிருந்து நன்றி ஐயா.